அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஏறக்குறைய அறுபத்தையாயிரம் பொதுமக்கள் இஸ்ரேலினால் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் தற்போதுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய இராணுவமும் குறிப்பாக இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு படைகள் காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் நோக்கில் மிகப்பெரிய அளவிலான இராணுவ நடவடிக்கை ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் லட்சக்கணக்கான அப்பாவி பாலஸ்தீன பொதுமக்கள் மிக பெரும் சிக்கலுக்குள்ளாகி இருக்கின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினரால் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உலக நாடுகள் அனைத்தும் காசாவில் இஸ்ரேல் நடத்தும் படுகொலைகளை நிறுத்த வேண்டும், காசாவில் அப்பாவி பாலஸ்தீனர்களை கொடூரமாக கொல்வதை நிறுத்த வேண்டும் என்று போராட்டங்கள் வலுப்பெற்று வரும் சூழ்நிலையில் இந்தியாவின் தமிழகத்தில் இன்று மிகப்பெரிய போராட்டம் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று மாலை குறிப்பாக சென்னை புதுப்பேட்டையில் இருந்து எழும்பூர் வரை ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் கலந்து கொண்டு இஸ்ரேல் இனப்படுகொலையை நிறுத்துமாறும் பாலஸ்தீன மக்களின் உடைய படுகொலையை உடன் நிறுத்த வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். இதில் பல்வேறுபட்ட கட்சிகளின் உடைய தலைவர்கள், பிரதிநிதிகள், திரையுலக பிரபலங்களான குறிப்பாக சத்யராஜ், நடிகர் பிரகாஷ்ராஜ், இயக்குனர் வெற்றிமாறன், நடிகர் கருணாஸ் மற்றும் பல்வேறுபட்ட தரப்பினரும் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வீடியோ எடுவா?
இனப்படுகொலை, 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 இனப்படுகொலை. அமெரிக்காவும் இஸ்ரேலும், அமெரிக்காவும் இஸ்ரேலும் காசாவில் செய்வது, காசாவில் செய்வது இனப்படுகொலை, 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 இனப்படுகொலை. ஐநா மன்றமே, ஐநா மன்றமே, சர்வதேச சமூகமே, சர்வதேச சமூகமே, அறிவித்திடே, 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 அறிவித்திடே. பாலஸ்தீன விடுதலையை, பாலஸ்தீன விடுதலையை உடனடியாக அறிவித்திடே, உடனடியாக அறிவித்திடே. Free, free Palestine, free, free Palestine, free, free Tamil Eelam, up, up Palestine, down, down America, down, down America. எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம். ஈழத் தமிழர் அன்று சிந்தியது, ஈழத் தமிழர் அன்று சிந்தியது. எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம். பாலஸ்தீனர் சிந்தும் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம். நீதி கேட்போம், நீதி கேட்போம், நீதி கேட்போம், நீதி கேட்போம்.
பெரியாரிய உணர்வாக
இந்தியாவில் பல்வேறுபட்ட மாநிலங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவான போராட்டம் நடைபெற்று வந்தாலும் கூட இந்தியா மறைமுகமாக இஸ்ரேலை ஆதரிக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய அளவில் எழுந்திருந்தது. ஏனெனில் இந்த போரை ஐரோப்பிய நாடுகள் கூட மிக கடுமையாக கண்டித்த பொழுது இந்தியாவில் பாரிய அளவிலான போராட்டங்கள், உலகில் ஜனநாயகம் குறித்தும் மனிதநேயம் குறித்தும் பேசக்கூடிய இந்திய திருநாட்டில் குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக ஸ்பெயினில், பிரிட்டனில், பிரான்சில், ஏன் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கக்கூடிய அமெரிக்காவில் கூட மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற போதிலும் கூட இந்தியாவில் பாலஸ்தீன மக்களுக்கான சொல்லும்படியான போராட்டங்கள் எதுவும் இடம்பெறாத நிலையில் முன்மாதிரியாக தமிழ்நாட்டிலே, தமிழகத்திலே மக்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவின் ஏனைய மாநிலங்களை விட தமிழகம் இந்த விடயத்திலும் ஒரு முன்மாதிரியான மாநிலமாக மனிதநேயம் மிக்க மக்களாக அவர்கள் கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு எதிராக இந்தியாவில் நடைபெற்ற ஒரு பாரிய போராட்டமாக இது பதிவாக இருக்கின்றது. எனவே இந்த நிலையில் இந்த பாலஸ்தீன மக்களுக்காக தமிழகத்தில் சென்னையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போராட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் என்ன விடயங்களை கூறியிருக்கின்றார்கள், அந்த போராட்ட களத்தில் என்ன விடயங்களெல்லாம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை நேரடியாக உங்களுக்கு காணொலி பதிவாக தர இருக்கின்றோம். அவற்றை நீங்கள் பார்க்க முடியும். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களுடைய மதிப்பான கருத்துக்களையும் தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.
இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாக இருந்து ஒரு மயிருக்கு பிரயோஜனம் இல்லை. காசாவில் நடந்து கொண்டிருக்கும் படுகொலை என்பது பார்க்கவே சகிக்க முடியலைங்க. எப்படி அந்த மனிதாபிமானத்தோடு அவங்க போய் மேல அந்த குண்டு போடுறாங்க, அந்த குழந்தைகள் சாகிறது எல்லாம் பார்க்கும்போது இந்த காசாவின் ஒரு தாக்குதல் நடத்தவன் எப்படி நிம்மதியா படுத்து தூங்குவான்? அவனுக்கு மனிதாபிமானமே இல்லையா? குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்னு சொல்றாங்க. இவனுக்கெல்லாம் வந்து முழுசா மனுஷன் ஆகல, ஒரு ஆஃப் வேல அப்படியே நின்னுட்டாங்க. அதனால்தான் அந்த புத்தி இருக்குது. இதை வந்து உலக நாடுகள் தடுத்து நிறுத்த வேண்டும், ஐநா சபை முடிவெடுக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் போது இது மாதிரி தான் இனப்படுகொலை நடக்கிறது. இப்படித்தான் இலங்கையிலே தமிழ் ஈழம் மலர வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட தம்ம தமிழ் ஈழ சகோதரர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள். போராளிகள் மட்டுமல்ல, அப்பாவி மக்களும் கொல்லப்பட்டார்கள். இங்கும் அப்படித்தான் போர் என்ற பெயரில் மொத்த இனத்தையும் அழிப்பதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு அமெரிக்கா துணை போய் கொண்டிருக்கிறது. எல்லாரும் நினைக்கலாம், சென்னையில ஒரு கூட்டம் நடத்தினா அது உடனே நின்றுமா அந்த போர் அப்படின்னு. நிற்கும். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியால நம்ம உலகத்தில் நடக்கிற அநீதிகளுக்காக எந்த ஒரு மூலையில் குரல் கொடுத்தாலும் அது உலகம் முழுக்க போய் சேர்ந்துரும். இன்னைக்கு ஒண்ணு இல்லை, அமெரிக்கால ஒரு பட்டாளத்துல பணிபுரிகிற ஒரு பெண், இன்னொரு ஆண், அவர்கள் வந்து அமெரிக்கா வந்து அவங்களுக்கு வந்து ஏவுகணைகளும் ஆயுதங்களும் கொடுக்க கூடாது என்று கைது செய்யும் போது தனியாக ஒரு பெண்ணும் தனியாக ஒரு ஆணும் அந்த அமெரிக்க படையிலே வேலை செய்வர்கள் உரக்க குரல் கொடுத்திருக்கிறார்கள், எதை பற்றியும் கவலைப்படாமல். அது எனக்கு மிகவும் அதை பார்க்கும் பொழுது அப்படி நம்மளுக்குள்ளே ஒரு உணர்ச்சி கொந்தளிக்கிறது. இந்த மாதிரி கூட்டத்தில் கலந்து கொள்வது வந்து எங்களை மாதிரி கலைஞர்களுடைய கடமை. இங்க இருக்கும் தலைவர்களுக்கும் அங்க இருக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சினிமால நடிக்கிறோம், நானு தம்பி பிரகாஷ்ராஜ் நடிக்கிறோம், வெற்றிமாறன், அவரு அமீர் எல்லாரும் நடிக்கிறோம். எல்லாம் வந்து அது ஒரு வியாபாரம். எங்க கிட்ட கொஞ்சம் திறமை இருக்குது, அந்த திறமையை வச்சு நாங்க சம்பாதிக்கிறோம், எங்க குடும்பத்தை காப்பாத்துறோம். ஆனா எங்களுடைய பாப்புலாரிட்டி, எங்களுடைய பிரபல்யம், எங்களுடைய புகழ் இந்த மாதிரி மனித நேயத்திற்காகவும் மனித விடுதலைக்காகவும் பயன்படாவிட்டால் நாங்கள் பிரபலமான நடிகர்களாகிறது ஒரு மயிருக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இங்க தலைவர்கள் போராடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து சிறைச்சாலை என்பது சர்வ சாதாரணமாயிடுச்சு. தம்பி திருமுருகன் காந்திக்கெல்லாம் அது ஒரு சாதாரண விஷயம். இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி கொண்டிருக்கும் அத்தனை தலைவர்களும் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த போராட்டம் அது இது போலீஸ் அடிதடி சிறைச்சாலை அப்படிங்கிறதெல்லாம் தம்பி என் மரியாதைக்கு மதிப்புக்குரிமை எழுச்சி தமிழர் திருமாவளவனுக்கெல்லாம் அது வந்து ஒரு அவங்கெல்லாம் தான் ரியல் ஹீரோ, அவங்கெல்லாம் தான் உண்மையான ஹீரோ. இந்த மேடையில உட்கார்ந்து இருக்கிறவங்க தான் ரியல் ஹீரோஸ், நாங்கெல்லாம் நிழல் ஹீரோஸ். அதை புரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த மாதிரி உலகத்தில் நடக்கும் அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும் பொழுது அனைத்து மக்களும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பது கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இதில் மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, கடவுள் கிடையாது, நாடு கிடையாது, எதுவும் கிடையாது. மனிதநேயம் ஒன்றுதான் இருக்கிறது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இது இது ஏதோ இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம் நினைச்சிடாதீங்க. இது மனித நேயத்திற்கு ஆதரவாக நடக்கும் கூட்டம். உயிர் என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்பதை மறந்து விடாதீர்கள். இங்கு திராவிடர் கழக தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் கண்டன அறிக்கை அனுப்பிச்சிருக்காரு. அதை ஃபுல்லா படிக்க முடியல, அதனுடைய தலைப்பை மட்டும் படிச்சிடுறேன். காசாவில் அப்பட்டமான இனப்படுகொலை, ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணைய அறிக்கை. இந்தியா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும், தமிழர் தலைவர் ஆசிரியரின் கண்டன அறிக்கை. காசாவில் அப்பட்டமான இனப்படுகொலை இந்தியா உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று திராவிடர் கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் கண்டன அறிக்கை விடுத்துள்ளார்.
இப்படி அனைத்து மக்களும் சேர்ந்து கண்டன அறிக்கை நடத்த வேண்டும். இதை பார்த்து கொண்டு உலகம் முழுக்க இருப்பவர்கள், இது வந்து மதமா பிரிச்சு பார்க்க கூடாது. குழந்தைகளை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள், மனித உயிர்களை மதமாக பிரிச்சு பார்க்காதீர்கள். உலகத்தில் இருக்கும் அத்தனை மதத்தை சேர்ந்தவர்களும், இசத்தை சேர்ந்தவர்களும், நாட்டை சேர்ந்தவர்களும், கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த இனப்படுகொலையை தடுத்து நிற்பதற்காக உரத்த அளவில் குரல் கொடுக்க வேண்டும். குரல் கொடுத்து இந்த இனப்படுகொலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உங்களில் ஒருவனாக வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த காசால என்ன நடக்குது? இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்ல, அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் காரணம், அதுக்கு மௌனமா இருக்கிற மோடியும் காரணம், அதை எதிர்த்து பேசாத ஒவ்வொரு மனிதனும் காரணம். எல்லாம் கலைஞர்கள் எங்கடா வர்றீங்க எங்க? ஒரு அநியாயத்துக்கு எதிராக பேசுறது அரசியல் என்றால் நாங்க அரசியல் தான் பேசுவோம். ஒரு கவிதை இருக்கு, இந்த போர் இருக்கு இல்லையா, போர் முடிஞ்சிடும், தலைவர்கள் எல்லாம் கை குலுக்கி கிளம்பிடுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அங்க ஒரு கெழுவி தன் மகனுக்காக காத்திருப்பா, ஒரு பெண் தன் புருஷனுக்காக காத்திருப்பா, குழந்தைங்க அவங்க அப்பாவுக்காக காத்திருப்பாங்க. இந்த நாடை இந்த மண்ணை வித்தது யாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா அதோட விலை கொடுத்தது யாருன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க மௌனமா இருந்தா இதுதான் நடக்கும். இதே ஏன் பேசுறீங்க கலைஞர்கள்னு கேக்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பதில் இருக்காரு. அங்கேயும் அங்கதான் சொல்றான் ஒருத்தன் கவிஞன், என் கவிதையில் அரசியல் வேண்டாம் என்றால் எனக்கு பறவைகளின் சத்தம் கேட்க வேண்டும், பறவைகளின் சத்தம் கேட்க வேண்டும் என்றால் யுத்த விமானங்களின் சத்தம் அடங்க வேண்டும். மழை வருது, கடைசியா ஒரு வார்த்தை சொல்லிட்டு பேசுறேன் நான். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய தனிப்பட்ட உடம்புக்கு ஒரு காயமானா நம்ம மௌனமா இருந்தாலும் அது குணமாயிடும். ஆனா ஒரு நாடுக்கு, ஒரு மனித நேயத்துக்கு ஒரு காயமானா நான் சும்மா இருந்தா, மௌனமா இருந்தா அதிகமாகும். அதனால சாகிறதுக்கு முன்னாடி சாகக்கூடாது, போராடுவோம். இந்த குரல் நிற்கும். இதுக்கு வந்து இந்த காசால என்ன நடக்குது, இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்ல, அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் காரணம், அதுக்கு மௌனமா இருக்கிற மோடியும் காரணம், அதை எதிர்த்து பேசாத ஒவ்வொரு மனிதனும் காரணம். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கெல்லாம் ஆதரவாக நிற்கிறது தான் ஒரு கலைஞனா, ஒரு மனிதனா நம்ம எல்லாருடைய பொறுப்புன்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் பாலஸ்தீன்ல நடக்கிறது ஒரு திட்டமிட்ட ஒரு நூற்றாண்டு திட்டமிடப்பட்ட ஒரு இனப்படுகொலை. அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ்ல பொதுமக்களும் குழந்தைகளும் பள்ளிகள்ல மருத்துவமனைகள்ல அடைக்கலமா இருக்காங்கன்னு தெரிஞ்சு குண்டுகள் வீசுறாங்க. நூற்றுக்கணக்கான வருடங்களா அவங்களுக்கு ஆதாரமா இருக்கிற ஆலிவ் மரங்களை நூற்றுக்கணக்கான ஏக்கர்கள்ல அழிக்கிறாங்க. இத தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க ரொம்ப கலந்துக்கிறது என்னுடைய கடமையாகவும் என்னுடைய உரிமையாகவும் நான் நினைக்கிறேன். மனிதர்களாக இருக்கின்ற அத்தனை பேரும் இந்த இடத்துல
உள்ளத்தில் வைத்திருக்கின்ற அனைவர்களுடைய பிரச்சனை என்பதை எடுத்து காட்டக்கூடிய வகையிலே பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு உலகுக்கு பிரகடனப்படுத்தியிருக்கிறது. பெரியார் எழுந்து நிற்கிறார். பெரியாருடைய இந்த தடி அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்தையும் இஸ்ரேலுடைய பயங்கரவாதத்தையும் நிச்சயம் வெட்டி சாய்க்கும், வெட்டி சாய்க்கும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். உலக அரங்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்கி கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் படுகொலையை நடத்தியிருக்கின்ற இஸ்ரேல் அரசு, அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற அமெரிக்க அரசு, அதனோட கைகோர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய மோடி அரசு, இதையெல்லாம் எதிர்த்து இப்படி ஒரு கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரிந்து இந்தியாவிலே இப்படி ஒரு கூட்டம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இதுதான் இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாடு. இந்த அடையாளத்தை அழிப்பதற்காகத்தான் வடநாட்டிலிருந்து இங்கே வரணும்னு நினைக்கிறான். காசாவுக்காக இங்கேயே நிக்கிறீங்கன்னு கேட்கிறான். காசா எங்கேயோ இருக்கு. இங்க எனக்கு முன்னாடி பேசிய சத்யராஜ் சாரும் பிரகாஷ் ராஜ் சாரும் சொன்னாங்க, இது மதம் கிடையாதுடா, மனித நேயம்னு சொன்னாங்க. மனித நேயத்தையும் சமூக நீதியை தூக்கி பிடிக்கிறது தமிழக மக்கள் மட்டும்தான், தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான். இந்த தலைவர்கள் எல்லாம் தேர்தல் நேரத்தில் வேறு வேறு அணிகள் நின்றிருந்தா கூட ஒரு உயிரிழப்புக்கு ஒன்றாக நிற்கிறாங்க பாருங்க. இதுல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இங்க நிற்கிற இந்த அடையாளம் தான் தமிழ்நாடு. இந்த ஒற்றுமை நிச்சயமாக இந்திய அரங்கிற்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய உளவுத்துறைக்கு இந்த கூட்டம், இந்த கூட்டத்தின் மேடையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருடைய கருத்தும் போய் சேரும். அது காசாவுக்கும் போய் சேரும். காசாவில் போர் நிறுத்தம் தொடரும் வரை இந்த கூட்டணியும் தொடரும். வெல்க ஜனநாயகம், வாழ்க சமூக நீதி.
காட்டுமிராண்டி விலங்குகள் என்று சொல்லியிருக்கிறான். We declare from this platform, America, you are the barbaric animal of the world. இந்த மேடையில் இருந்து பிரகடனப்படுத்துகின்றோம், மனித இனத்தினுடைய அனைத்து பண்புகளையும் இழந்து கொத்து கொத்தாக பாலஸ்தீன மக்களை கொண்டு குவிக்கக்கூடிய அமெரிக்காவே, நீதான் காட்டு மிராண்டி விலங்கு. அந்த விலங்கை அழிக்கக்கூடிய ஒழிக்கக்கூடிய ஒரு நாள் வரும். முஸ்லிம்களுடைய அரபுகளுடைய பிரச்சனைகள் அல்ல, மனித நேயத்தையும் மனிதாபிமானத்தையும் தங்களுடைய உள்ளத்தில் வைத்திருக்கின்ற அனைவர்களுடைய பிரச்சனை என்பதை எடுத்து காட்டக்கூடிய வகையிலே பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு உலகுக்கு பிரகடனப்படுத்தியிருக்கிறது. பெரியார் எழுந்து நிற்கிறார். பெரியாருடைய இந்த தடி அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்தையும் இஸ்ரேலுடைய பயங்கரவாதத்தையும் நிச்சயம் வெட்டி சாய்க்கும், வெட்டி சாய்க்கும் என்று.
காசாவிலே குண்டுமலையை எதிர்நோக்கி இஸ்ரேல் என்ற பயங்கரவாத நாடு, அந்த நாட்டுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அமெரிக்காவை எதிர்த்து பாலஸ்தீன மக்கள் துணிந்து நிற்கின்றார்கள். அவர்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய நாம் இங்கே கடும் மழை பொழிந்தாலும் இந்த கூட்டம் முடியும் வரை நிற்போம் என்ற உறுதியை முதலிலே எடுக்க வேண்டும். அன்பார்ந்த சொந்தங்களே, ஏராளமாக பேச வேண்டியது இருக்கின்றது, ஆனால் நேரம் குறுகியதாக இருக்கின்றது. ஐநாவினுடைய மனித உரிமை விசாரணை குழு தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே இனி இது போன்று ஜெனோசைடு என்று சொல்லக்கூடிய இன அழிப்புகள் நடைபெறக்கூடாது என்பதற்காக விதிக்கப்பட்ட ஐந்து வழிமுறைகளிலே நான்கு வழிமுறைகள் பாலஸ்தீனத்திலே இஸ்ரேல் நடத்தி வருகிறது என்று அந்த ஐநாவினுடைய விசாரணை ஆணையம் தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே தான் இரண்டு நாட்களுக்கு முன்னால் இஸ்ரேலுக்கு சென்ற அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் அங்கு நின்று கொண்டு தாங்கள் பிறந்த பூமியை, வாழ்ந்த பூமியை, உருவாக்கிய அந்த பாலஸ்தீன பூமியை இழந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாலஸ்தீன மக்களை பார்த்து பார்பாரிக் அனிமல்ஸ் என்று சொல்லி இருக்கின்றான். காட்டுமிராண்டி விலங்குகள் என்று சொல்லி இருக்கிறான். We declare from this platform, America, you are the barbaric animal of the world. இந்த மேடையில் இருந்து பிரகடனப்படுத்துகின்றோம், மனித இனத்தினுடைய அனைத்து பண்புகளையும் இழந்து கொத்து கொத்தாக பாலஸ்தீன மக்களை கொண்டு குவிக்கக்கூடிய அமெரிக்காவே, நீதான் காட்டு மிராண்டி விலங்கு. அந்த விலங்கை அழிக்கக்கூடிய ஒழிக்கக்கூடிய ஒரு நாள் வரும். அதற்கு அடையாளமாகத்தான் இங்கே வெறும் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, Palestine is not a question of simply Muslims. முஸ்லிம்களுடைய அரபுகளுடைய பிரச்சனைகள் அல்ல, மனித நேயத்தையும் மனிதாபிமானத்தையும் தங்களுடைய உள்ளத்தில் வைத்திருக்கின்ற அனைவர்களுடைய பிரச்சனை என்பதை எடுத்து காட்டக்கூடிய வகையிலே பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு உலகுக்கு பிரகடனப்படுத்தியிருக்கிறது. பெரியார் எழுந்து நிற்கிறார். பெரியாருடைய இந்த தடி அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்தையும் இஸ்ரேலுடைய பயங்கரவாதத்தையும் நிச்சயம் வெட்டி சாய்க்கும், வெட்டி சாய்க்கும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். பெருமதிப்புக்குரிய பெரியோர்களே, காசாவின் மீது நடக்கின்ற இந்த கொடூர கொலைவெறி தாக்குதலை சர்வதேச சமூகம், ஐநா மன்றம் பேச வேண்டும். இந்தியா மோடி அரசு பேச வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு ஒரு ஒற்றுமை பேரணியை பிரம்மாண்டமாக பெரியாரியல் உணர்வாளர் கூட்டமைப்பு நடத்தி இருக்கின்றோம். அமெரிக்கா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு இந்தியாவின் மீது வரி விதிக்க விதிக்கின்றது. ஆனால் அதே அமெரிக்கா, இங்கே பேராசிரியர் சொன்னது போல, கலைத்துறை நண்பர்கள் சொன்னது போல, உக்ரைனை நிறுத்துவதற்கு வரி விதிக்கின்றேன் என்று சொல்கின்ற அமெரிக்கா காசா போருக்கு அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நமது மோடி
அநீதிக்கு எதிராக உலகம் முழுவதும் வாழுகிற மக்களுடைய இதயங்களை எல்லாம் உடைத்தெறிகிற, பலஸ்தீன செய்திகளை படிப்பதற்கு கூட மனம் பதறுகிற ஒரு மாபெரும் இனப்படுகொலை நாம் வாழுகிற இந்த காலகட்டத்தில் இன்றைக்கு உலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று நீதியின் பால் அநியாயத்திற்கு எதிரான உணர்வுள்ள தலைவர்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறார்கள். உணர்வுள்ள அமைப்புகள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறது. பெரியார் அநியாயத்திற்கு எதிரானவர், நீதிக்கு ஆதரவானவர் என்கிற அந்த அடையாளத்தை உறுதிப்படுத்துகிற விதத்தில் இந்த மாபெரும் போராட்டத்தை பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு இங்கே ஒருங்கிணைத்திருக்கிறது. துவக்கமாக அவர்களுக்கு நம் அனைவர்களின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இனப்படுகொலை, இனப்படுகொலை, அமெரிக்காவும் இஸ்ரேலும் காசாவில் செய்வது இனப்படுகொலை, இனப்படுகொலை,
இனப்படுகொலை, இனப்படுகொலை.
ஐநா மன்றமே,
ஐநா மன்றமே,
சர்வதேச சமூகமே,
சர்வதேச சமூகமே,
அறிவித்திடே, அறிவித்திடே,
அறிவித்திடே, அறிவித்திடே.
பாலஸ்தீன விடுதலையை,
பாலஸ்தீன விடுதலையை
உடனடியாக அறிவித்திடே,
உடனடியாக அறிவித்திடே.
Free, free Palestine,
Free, free Palestine,
free, free Tamil Eelam. Up, up Palestine, down, down America,
down, down America.
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்.
ஈழத் தமிழர் அன்று சிந்தியது,
ஈழத் தமிழர் அன்று சிந்தியது.
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்.
பாலஸ்தீனர் சிந்தும் ரத்தம், எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்,
எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம்.
நீதி கேட்போம், நீதி கேட்போம், கேட்போம்.
நீதி கேட்போம், நீதி
பெரியாரிய உணர்வாக
பெரியாரிய உணர்வாக.
கூட்டமை.